நான் இந்த யூடியூப் சேனலுக்கு வந்த காரணமே என் கஷ்டத்தினால தான். என் கஷ்டம் தீரணுன்றதால தான் நான் இந்த யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணேன். ஆனால் என் கஷ்டம் தீரல, இன்னும் அதிகமாக தான் ஆச்சு. என் கஷ்டமும் தீரல. 4 பேர் பசி இல்லாத இருக்கணும்னு நினச்சேன், சாப்பாடு போடணும், அதுவும் எனக்கு நடக்கலை. நம்ம தலையெழுத்து எல்லாம் கடவுள் ஒருத்தன் நினைக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு நடக்கும். இல்லைன்னா யூடியூப்காரர் நினைக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு நடக்கும். இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள், தள்ளி விட்டுடாதீங்க. ஃபுல் வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பதில்னு சொல்லுங்கள். நான் பதில் நீங்கள் கேளுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நான் பதில் சொல்கிறேன். இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து உங்கள் வாழ்க்கையோடைய வரலாறு சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நான் வீடியோவை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இன்றைக்கி. என் வாழ்க்கையுடைய வரலாறு சொல்லணுன்னாக்கா அவ்வளோ இருக்குது என் வாழ்க்கையில் நடந்தது. சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் இருக்கோம். கல்யாணம் ஆனால் கொஞ்சம் நல்லா இருப்போம்னு பார்த்தோம். அம்மா வீட்லேயே கஷ்டம்தான், சரி கல்யாணம் ஆனால் கொஞ்சம் நல்லா இருப்போம்னு நினச்சோம். கல்யாணம் ஆகிட்டு பிறகு கஷ்டம்தான். இது வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் இருக்கும். அந்த கஷ்டத்தில் சரி, அந்த கஷ்டத்துலேயும் இருந்து நம்ம வரணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணேன். சரி நம்ம கஷ்டத்தை கொஞ்சம் தீக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணதுலேருந்து இன்னும் கஷ்டம் அதிகமாகிடுச்சே கண்டி கஷ்டம் கம்மியாக ஆகலை எனக்கு. எப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க, யூடியூப்பில் நீங்கள் இவ்வளோ வாங்குறீங்க அவ்வளோ வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு. என்ன வாங்கணும், நாங்களும் ஆசைப்பட்டு தான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணோம். ஆனால் எங்களுக்கு எந்த பலனும் கிடையாது. எதுக்குடா ஓப்பன் பண்ணமோன்னு இருக்குது இப்போது. எதுக்குடா நம்ம யூடியூப் சேனலுக்கு போனோம், எதுக்குடா இந்த யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணோம் அப்படின்ற நிலைமைக்கு எடுத்துகிட்டு வந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த கஷ்டம்லாம் யாருக்குமே தெரியாது. அவங்க ஜாலியாக இருக்காங்கடா, வீடியோ போடுறாங்கடா அப்படின்னு தான் தெரியும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற கஷ்டம் யாருக்குமே தெரியாது. நிச்சயமாக சொல்கிறேன். ஒரு ஒரு நிமிஷமும் கஷ்டப்பட்டுட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு வீட்டில் லேடிஸுங்க எப்படி இல்லை பொம்பளைங்கன்னா ஜாலியாக இருப்பாங்கன்னு தான் அர்த்தமா சொல்லுங்கள்? ஜாலியெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் 1008 கஷ்டங்கள் இருக்குது, மனக்கவலைகள் இருக்குது, எப்படி சொல்கிறது, பிரச்சனைகள் நிறைய இருக்குது லேடிஸ் பொம்பளைங்களுக்கு. அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி வரத்துக்காக தான் ஏதோ சின்ன சின்ன வீடியோ போட்டு அதில் கிடைக்கிற சந்தோஷத்தை தான் அவங்க அந்த சந்தோஷமாக நினைக்கிறாங்க. அந்த சந்தோஷத்தை தான் சில பேர் என்னன்றாங்க, ஜாலியாக இருக்காங்க, அவங்களுக்கு என்ன இவங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பேசாதீங்க. எல்லார் வாழ்க்கையிலையும் 1008 பிரச்சனைகள் இருக்குது, 1008 கவலைகள் இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் மறக்கணுன்றதுக்காக தான் ஏதோ ஒரு சின்ன சின்ன வீடியோலாம் போட்டிருக்காங்க. மெயின் நான் சொல்ல போனாக்கா, நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணதே வந்து என் கஷ்டம் தீரணும், 4 பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்றதுனால தான் நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன். ஆனால் என்னால் வந்து 4 பேருக்கு நல்லதும் செய்ய முடியல, என் கஷ்டத்தையும் என்னால் தீர்க்க முடியல. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிவிட்டு. எதுக்குடா ஓப்பன் பண்ணணுமோன்னு நினைக்கிறேன். இப்போ கூட கஷ்டப்படுறேன், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன் இதால். ஆனால் என்னால் பேசக்கூட முடியல, அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது எனக்கு இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிவிட்டு. ஏதோ ஒரு நல்ல பலன் கிடைச்சா போதும். கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு கொஞ்சம் கேப் கிடைச்சாக்கா அந்த கேப்பில் ரெஸ்ட்டு கூட எடுக்காத இந்த யூடியூப் சேனலுக்காக வீடியோ பண்ணி, எடிட் பண்ணி, தமிழைன் ரெடி பண்ணி எல்லாம் போட்டு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமே கிடையாது. வியூவர்ஸும் கொடுக்கறது இல்லை, வியூவர்ஸும் கிடையாது. இதில் வந்து என்னென்னா வந்து சாப்பிடாத, தூக்கம் கெட்டு, எடிட் பண்ணி, தமிழ்லைன் ரெடி பண்ணி, இதெல்லாம் பண்ணி நம்ம உடம்பு தான் வேஸ்ட் ஆகுது. தெரிஞ்சவங்க சத்தியமாக சொல்கிறேன், யூடியூப் சேனலுக்கு வரவே மாட்டாங்க. தெரியாதவங்க தான் யூடியூப் சேனலுக்கு வருவாங்க. யூடியூப் சேனலுக்கு வந்துட்டு எனக்கு ரொம்ப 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 மன உளைச்சல் ஆகிடுச்சு. எப்படி சொல்கிறதுனே தெரில, அது ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்குது. எதுடா இந்த யூடியூப் சேனலுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரில. சில பேருக்கு வியூவர்ஸ் கொடுக்குறாங்க, சில பேருக்கு வியூவர்ஸ் தரமாட்டேன்றாங்க. இதெல்லாம் வந்து யூடியூப்பால் தான், யூடியூப் நண்பர்களால் கிடையாது. யூடியூப் சேனல் மூலிமா தான் நம்மளுக்கு வியூவர்ஸ் வர்றது. எத்தனை பேர் பார்த்தாலும் சரி, எவ்வளோ பேர் பார்த்தாலும் சரி, லட்சக்கணக்கில் பார்த்தாலும் சரி, வியூவர்ஸ் வந்து யூடியூப்லேருந்து தான் தருவாங்களே. அது என்னவோ தெரில, நம்மளுக்கு அந்த அதிர்ஷ்டம் இல்லை போல். அதனால தான் நம்ம இன்னும் கஷ்டப்பட்டே இருக்கோம். இன்னும் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் நம்ம தலையில் போட்டு வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம 4 பேருக்கு நல்லா செய்யணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அதனால தான் நம்ம இப்படியே இருக்கோம். ஆனால் எனக்கு 2 முறை சேல்ரி வந்தது. அந்த 2 முறை சேலரியிலும் நான் கொஞ்சம் எடுத்துக்கின்னு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தான் உதவுனேன், செஞ்சேன். அது நம்ம சொல்லி காமிக்கக்கூடாது, இருந்தாலும் நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போது ஃபுல்லாக எடுத்துகிட்டு நானே செலவு பண்ணிட்டு ஜாலியாக போயிருக்கலாம். ஆனால் கம்மி அமௌண்ட்டு தான். அந்த அமௌண்ட்டு எவ்வளோன்னு தெரிஞ்சாக்கா நீங்களே சொல்லுவீங்க. அது இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிவிட்டு. இந்த வீடியோவில் வந்து ஏதோ உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சி, இதுதான் என் வாழ்க்கையுடைய வரலாறு. இன்னும் நிறையா இருக்குது என் வாழ்க்கையில் நடந்தது. அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில, சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டேன். இதுதாங்க நான் இந்த யூடியூப் சேனலுக்கு வந்த காரணமே வந்து என் கஷ்டம் தீரணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், 4 பேருக்கு சந்தோஷமாக உதவி பண்ணணும், 4 பேர் வயிறார சாப்பிட்ணும். நான் முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா யார் மனசையும் கஷ்டப்படுத்தாதீங்க. ஜாலியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட கையெடுத்து கும்பிட்றது அதுதான். யார்கிட்டேயும் யாரும் ஜாலியாக இருக்கிறீங்க, உங்களுக்கு வேறு வேலை வெட்டி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க, சரிங்களா? இப்போ தான் நான் வேலை முடிச்சுட்டு வந்திருக்கேன். அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது எனக்கு, என்ன செய்கிறதுன்னு தெரில. அதனால தான் வாய்ஸாக போட்டேன் நான்.